மேஷ ராசி நேயர்களே வணக்கம். பொங்கல் திருநாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி உங்களுக்கு சுபாவமாகவே தெய்வ பக்தி அதிகரிக்கிற நேரம். இன்றைக்கி மேஷராசி நேயர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். குழந்தைங்களால் சிலருக்கு பிரச்சனைகள் ஆனால் அது நல்லபடியாக நீங்கிரும், பயப்பட தேவையில்லை. காரமான உணவுப் பொருட்களை தவிர்க்கணும் மேஷராசி நேயர்கள். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் சிலருக்கு ஏற்படலாம். வியாபாரத்தில் சிலருக்கு கொஞ்சம் விற்பனை கொஞ்சம் கம்மியாகவே குறைவாக தான் இருக்கும். விநாயக பெருமானை வழிபடுறதுனால நமக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் நேரங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பணவரவு நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இன்னைக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் வழி சொந்தக்காரங்களால் நம்ம மாமாவோ சித்தியோ அம்மா வழி உறவுனால நிறைய உதவிகள் நன்மைகள் நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய பெரிய மனுஷங்களோட ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. நல்ல முன்னேற்றம் இருக்கிற தரக்கூடிய காலம்தான் இது. பணவரவு திருப்தியாகவே இருக்கும். ஆனால் சில நேரம் நமக்கு தேவையில்லாமல் மனசில் சில குழப்பங்கள் வந்து தீரும், வந்து நீங்கிடும், பயப்பட தேவையில்லை. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய அனுகூல வாய்ப்புகள் நிறைய உண்டாகும். சிலருக்கு மூத்த சகோதரர்களால் சில நன்மைகள், பணவரவு அதிகரிக்கும், தொழிலில் இல்லை வேலை வாய்ப்புகள், இந்த மாதிரி சில அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய காலம் இது மேஷராசி நேயர்களுக்கு. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சிலருக்கு ரொம்ப நல்லதாகவே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமான கூடுதலான லாபம் கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கும் நல்லபடியான முன்னேற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு மேஷராசி பெண்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கும். மனசில் கொஞ்சம் கவலையும் இருக்கும், அமைதி குறைவும் சிலருக்கு இருந்தாலும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இதெல்லாம் நம்ம தாண்டிட்டோம்னா திருப்திகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதிர்ஷ்டமான நாள் 17ஆம் தேதி 20ஆம் தேதி இந்த வாரத்தில் ஏதாவது நீங்கள் முக்கியமான காரியங்கள் ஏதாவது செய்கிறதுனா அந்த நாளில் செய்யலாம். அது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையும். அதிர்ஷ்ட எண்கள் 5ம் 7ம். நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் நம்ம சிவபெருமான் தான். சிவன் கோயிலுக்கு சென்று வரலாம், அர்ச்சனை பண்ணலாம், ரொம்ப நல்லது நடக்கும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் நிறைய இருக்கும். சகோதர வகைகள்லையும் உங்களுக்கு நன்மைகளே நடக்கும்.
தந்தை வழி உறவினர்களாலும் உங்களுக்கு காரியம் நல்ல அனுகூலமாகவே அமையும். மேஷராசி நேயர்களுக்கு இதுதான் இன்னைக்குடைய ராசி பலன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினம் நான் உங்களை வந்து சந்திப்பேன். தினம் உங்கள் ராசி பலன் உங்களுக்கு வந்து அனுகூலமான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நாள் பற்றி நான் சொல்லுவேன். வாரத்துக்குரிய அதிர்ஷ்டமான நாட்கள் பற்றி சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மேஷராசி அன்பர்களே. நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.